இது Bony நியூஸின் உலக செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். காசா போர் விவகாரம் தொடர்பில் இஸ்ரேலுக்கு பகிரங்க எச்சரிக்கை விடுத்த உலக நாடுகள். ரணில் விக்ரமசிங்கவிற்கு எதிராக இலங்கை உயர் நீதிமன்றம் பிறப்பித்த அதிரடி உத்தரவு. பிரித்தானிய அரசாங்கம் இன்று முதல் புதிய புலம்பெயர்தல் விதிகளை அறிமுகம் செய்ய உள்ளதாக அறிவிப்பு. டில்லி இந்திரா காந்தி விமான நிலையத்தில் தரையிறங்கிய ஏர் இந்தியா விமானத்தில் திடீர் தீ விபத்து. ரஷ்யாவிடமிருந்து கச்சா எண்ணெய் வாங்கும் நாடுகளுக்கு அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் நூறு சதவீதம் வரி விதிக்கவுள்ளதாக தகவல். தொடர்வன விரிவான செய்திகள். காசா பகுதியில் தொடர்ந்து தீவிரமாக நடைபெற்று வரும் இஸ்ரேல் ஹமாஸ் மோதல் உலக நாடுகளின் கவனத்தை மீண்டும் ஒருமுறை ஈர்த்துள்ளது. குறிப்பாக ஐக்கிய இராச்சியம், பிரான்ஸ் மற்றும் கனடா போன்ற மேற்கத்திய நாடுகள் இஸ்ரேலின் தொடர்ந்து நடைபெறும் தாக்குதல்களை கடுமையாக கண்டித்து உடனடி போர் நிறுத்தம் தேவைப்படுவதாக கூறி வருகின்றன. இஸ்ரேலின் நட்புறவுகள் உள்ள இந்த முக்கிய நாடுகள் தற்போதைய நிலைமை சீரடையாவிட்டால் தக்க நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகுவுக்கு நேரடியாக எச்சரிக்கை விடுத்துள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதே நேரத்தில் இஸ்ரேலின் மிகப்பெரிய ஆதரவாளர் என கருதப்படும் அமெரிக்கா கூட இந்த காசா மோதலில் போர் நிறுத்தம் தேவைப்படுவதாக வலியுறுத்தி வருகிறது. டொனால்ட் ட்ரம்ப் கூட உடனடி போர் நிறுத்தம் அமல்படுத்தப்பட வேண்டும் என கேட்டுக்கொண்டிருப்பது குறிப்பிடத்தக்கது. இருபத்தொன்று மாதங்களுக்கு மேலாக நீடித்து வரும் இந்த போரில் தற்போது வரை ஐம்பத்தேழாயிரத்துக்கும் அதிகமான பாலஸ்தீனியர்களும் ஆயிரத்து எழுநூற்றுக்கும் மேற்பட்ட இஸ்ரேலியர்களும் உயிரிழந்துள்ளனர். இதில் பெரும்பாலானோர் பெண்கள், குழந்தைகள் மற்றும் பொதுமக்கள் என்பது இந்த மோதலின் மனிதாபிமான வீழ்ச்சியை வெளிக்காட்டுகிறது. இந்த நிலைமையை கட்டுப்படுத்துவதற்காக பல உலக நாடுகள் இஸ்ரேலின் நடவடிக்கைகளுக்கு எதிராக சர்வதேச அழுத்தங்களை அதிகரிக்க வேண்டிய அவசியம் உள்ளது என வலியுறுத்தி வருகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு ஜூலை பதினேழாம் திகதி இலங்கையில் நடைபெற்ற மக்கள் எழுச்சியினை அடக்கும் நோக்கில் பதில் ஜனாதிபதியாக இருந்த ரணில் விக்ரமசிங்கவால் பிரகடனப்படுத்தப்பட்ட அவசரகால சட்ட விதிமுறைகள் அடிப்படை மனித உரிமைகளை மீறியதாக இலங்கை உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. பொதுமக்கள் பாதுகாப்புச் சட்டத்தின் இரண்டாவது சரத்தின் கீழ் வெளியிடப்பட்ட இந்த அவசர சட்டங்கள் தன்னிச்சையானவையாகவும் சட்டப்படி அதிகாரமற்றவையாகவும் இருப்பதாக நீதிமன்றம் அறிவித்துள்ளது. மூவரடங்கிய நீதியரசர்களின் அமர்வில் தலைமை நீதியரசர் முர்து பெர்னாண்டோ மற்றும் நீதியரசர் யசந்த கோத்தாகொட ஆகியோர் பெரும்பான்மையாக இந்த தீர்ப்பை வழங்கினர். இதற்கு மாறாக நீதியரசர் அர்ஜுன ஒபேசேகர பதில் ஜனாதிபதியின் நடவடிக்கைகள் உரிமை மீறலாக இல்லை என தனிப்பட்ட கருத்தை வெளிப்படுத்தியுள்ளார். இந்த வழக்குகள் மாற்றுக் கொள்கை மையம், இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவின் முன்னாள் ஆணையர் அம்பிகா சற்குணநாதன் மற்றும் லிபரல் இளைஞர் இயக்கம் ஆகியோரால் தாக்கல் செய்யப்பட்டது. இதனையடுத்து மனுதாரர்களின் வழக்கு செலவுகளை அரசாங்கம் செலுத்துமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
இன்று முதல் பிரித்தானிய அரசாங்கம் புலம்பெயர்வை கட்டுப்படுத்தும் நோக்கத்தில் புதிய குடியிருப்பு மற்றும் வேலை விசா விதிகளை அறிவித்துள்ளது. இந்த புதிய நடைமுறைகள் வெளிநாட்டவர்களின் பிரவேசத்தையும் வேலைவாய்ப்புகளையும் கடுமையாக கட்டுப்படுத்தும் வகையில் அமைக்கப்பட்டுள்ளன. முக்கியமாக ஸ்கில்டு ஒர்க்கர்ஸ் எனப்படும் திறமை வாய்ந்த வேலைக்கான விண்ணப்பதாரர்களுக்கான குறைந்தபட்ச ஆண்டு வருமானத் தரம் இப்போது வரை முப்பத்தெட்டாயிரத்து எழுநூறு பவுண்டாக காணப்பட்டது. ஆனால் புதிய விதிகளின்படி இது நாற்பத்து ஒன்றாயிரத்து எழுநூறு பவுண்டாக உயர்த்தப்பட்டுள்ளது. இதன் தாக்கமாக நூற்று பதினொன்று வகையான வேலைகளில் பணியாற்றும் வெளிநாட்டவர்கள் இனி பிரித்தானியாவில் வேலைவாய்ப்பை பெற முடியாத நிலை ஏற்படும். இதைத் தொடர்ந்து நோயாளிகள் மற்றும் ஊனமுற்றவர்களை கவனிக்கும் வேலைகளுக்கான விசா முற்றாகவே நிறுத்தப்படவுள்ளதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதனால் சமூக பராமரிப்பு துறையில் தற்போதைய பணிச்சுமை மேலும் அதிகரிக்கக்கூடும் என கூறப்படுகிறது. மேலும் வெளிநாட்டு மாணவர்கள் உட்பட பல்கலைக்கழகங்களுக்கு சேர்ந்து வரும் பட்டப்படிப்பு மற்றும் முதுநிலை படிப்பு விண்ணப்பதாரர்கள் பல சிக்கல்களை எதிர்கொள்ள நேரிடும். குறிப்பாக பட்டப்படிப்புக்கு பிந்தைய முதுநிலை படிப்புகளுக்கான காலம் குறைக்கப்படும் என்றும் அவர்களுக்கு வழங்கப்படும் அனுமதிகளில் அதிக கட்டுப்பாடுகள் அறிமுகம் செய்யப்படும் என்றும் அரசு தெரிவித்துள்ளது. அத்துடன் பணிவிசா வைத்திருக்கும் வெளிநாட்டவர்களின் குடும்ப உறுப்பினர்கள் பிரிட்டனை சேர்ந்திருக்க விரும்பினால் ஆங்கில மொழித்திறனில் கடுமையான சோதனைகளை எதிர்கொள்ள வேண்டியிருக்கும். இந்த நிபந்தனை இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்குள் அமலுக்கு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நிரந்தர குடியுரிமை பெறும் வெளிநாட்டவர்களுக்கு வழங்கப்பட்ட ஐந்து ஆண்டு கால அவகாசம் இப்போது பத்து ஆண்டுகளாக நீடிக்கப்படும் என உள்துறை அமைச்சகம் முன்மொழிந்துள்ளது. இதனால் பிரித்தானியாவில் வேலைக்கு வர விரும்பும் இலங்கை உள்ளிட்ட பல நாடுகளின் பிரஜைகள் மிகவும் கடினமான தடைகளை எதிர்கொள்ள நேரிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. டில்லி இந்திரா காந்தி விமான நிலையத்தில் ஹாங்காங் நகரத்திலிருந்து புறப்பட்டு வந்த ஏர் இந்தியாவுக்குச் சொந்தமான விமானம் டில்லி விமான நிலையத்தில் தரையிறங்கிய பின்னர் அதில் உள்ள துணை மின் அலகு, அதாவது ஆக்சிலியரி பவர் யூனிட், திடீரென தீப்பிடித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. சம்பவத்தின் போது விமானத்தில் இருந்த பயணிகள் மற்றும் பணியாளர்கள் அனைவரும் விரைவாக வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பாக மீட்கப்பட்டனர். விமானத்தில் சேதங்கள் ஏற்பட்டிருந்த போதிலும் உயிரிழப்பு எதுவும் ஏற்படவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தீ விபத்திற்கான காரணம் தொடர்பாக விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளதாகவும் சம்பவம் தொடர்பாக வியாபார விமான ஒழுங்குமுறை ஆணையத்திற்கு அறிவிக்கப்பட்டுள்ளதாகவும் ஏர் இந்தியா நிறுவன செய்தித் தொடர்பாளர் தெரிவித்தார். தீயை கட்டுப்படுத்த டில்லி விமான நிலைய பாதுகாப்புப் பிரிவு உடனடியாக செயலில் ஈடுபட்டதாகவும் தீ விபத்து விமானம் தரையிறங்கிய பிறகு ஏற்பட்டதாலே ஒரு பெரிய விபத்து தவிர்க்கப்பட்டது என்றும் அதிகாரிகள் உறுதி செய்துள்ளனர். இதேவேளை அண்மைக் காலமாக விமானங்களில் தொடர்ந்து ஏற்படும் தொழில்நுட்ப கோளாறுகள் பயணிகளிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளன என்பது குறிப்பிடத்தக்கது.
உக்ரைன் மீது ரஷ்யா முன்னெடுத்து வரும் போர் தொடரும் நிலையில் அந்த நாட்டிலிருந்து கச்சா எண்ணெய் வாங்கி வரும் இந்தியா, சீனா மற்றும் பிரேசில் போன்ற நாடுகளுக்கு எதிராக அமெரிக்கா கடும் வரி நடவடிக்கைகளை எடுக்க உள்ளதாக டொனால்ட் ட்ரம்ப் தரப்பு அறிவித்துள்ளது. உலகம் முழுவதும் ரஷ்யா மீது சில பொருளாதார தடைகள் விதிக்கப்பட்டிருந்தாலும் இந்த மூன்று முக்கிய நாடுகள் தற்போது ரஷ்யாவின் எண்ணெய் வாங்கி வருவதால் அந்த வர்த்தகத்தின் மூலம் கிடைக்கும் வருவாயை பயன்படுத்தி ரஷ்யா போரை தொடரும் வாய்ப்பு உள்ளது என ட்ரம்ப் குற்றஞ்சாட்டியுள்ளார். மேலும் இது தொடர்பாக ட்ரம்பின் அமைச்சரவையிலுள்ள முக்கிய நாடாளுமன்ற உறுப்பினர் லிண்ட்சே கிரகாம் பத்திரிகையாளர்களிடம் கருத்து தெரிவிக்கும்போது, ரஷ்யாவிடமிருந்து எண்ணெய் வாங்கும் நாடுகளான இந்தியா, சீனா, பிரேசிலை எச்சரிக்கிறேன். உங்களின் செயல்கள் உக்ரைன் போரில் பங்களிக்கின்றன. இது தொடருமானால் உங்கள் மீது நூறு சதவீதம் வரி விதிக்கப்படலாம். மேலும் உங்கள் பொருளாதாரங்களை அழிக்க வேண்டிய நிலைக்கு நாங்கள் வருவோம் எனக் கூறியுள்ளார். நீங்கள் இதுவரை கேட்டது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள Bony நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், Bony ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே Bony ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.